தற்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் யார்? விடை திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் யார்? விடை திரு துரைமுருகன் அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு துணை முதலமைச்சர், இளைஞர் நலன் மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் யார்? விடை திரு கே.என். நேரு அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் யார்? விடை திரு ஐ. பெரியசாமி அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு பொதுப்பணித்துறை அமைச்சர் யார்? விடை திரு எ.வ. வேலு அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திரு MRK Panneerselvam அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் யார்? விடை திரு KKSSR Ramachandran அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் யார்? விடை திரு தங்கம் தென்னரசு அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் யார்? விடை திரு எஸ். ரகுபதி அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு வீட்டு வசதி மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை அமைச்சர் யார்? விடை திரு சு. முத்துசாமி அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு KR Periyakaruppan அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அமைச்சர் யார்? விடை திரு தா. மோ. அன்பரசன் அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு செய்தித்துறை மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் யார்? விடை திரு மு. பெ. சாமிநாதன் அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு சமூக நலன் மகளிர் உரிமத்துறை அமைச்சர் யார்? விடை திருமதி பி. கீதா ஜீவன் அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு மீன்வளம் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் யார்?
விடை திரு அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு வனம் மற்றும் காதித்துறை அமைச்சர் யார்? விடை திரு ஆர்.எஸ். ராஜகண்ணப்பன் அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் யார்? விடை திரு ஆர். ராஜேந்திரன் அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் யார்? விடை திரு ரா. சங்கரபாணி அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் யார்? விடை திரு ஆர். காந்தி அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு மா. சுப்பிரமணியன் அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு பி. மூர்த்தி அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் யார்? விடை திரு எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் யார்? விடை திரு பி. கே. சேகர்பாபு அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் யார்? விடை திரு கோவி செழியன் அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் யார்? விடை திரு முனைவர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலன் மற்றும் அயலகத் தமிழர் நலன் துறை அமைச்சர் யார்? விடை திரு ச. மு. நாசர் அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் யார்? விடை திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திரு சிவா we. Meyyanathan அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு சி.வி. கணேசன் அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு பால் மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் யார்?
விடை திரு த. மனோ தங்கராஜ் அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் யார்? விடை திரு TRP ராஜா அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திரு எம். மதிவேந்தன் அவர்கள். தற்போதைய தமிழ்நாடு மனிதவள மேலாண்மை மற்றும் முன்னாள் படைவீரர்கள் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திருமதி என். கயல்விழி செல்வராஜ் அவர்கள். முக்கிய தகவல்கள். தமிழக அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி ஆகியோர் 27 ஏப்ரல் 2025 அன்று ராஜினாமா செய்தனர். தற்போது தமிழக அமைச்சர்களின் எண்ணிக்கை முதல்வர் நீங்கலாக 33ஆக உள்ளது. பால்வளத்துறை அமைச்சராக மனோ தங்கராஜ் நியமிக்கப்பட்டுள்ளார். பொன்முடி வகித்து வந்த வனம் மற்றும் காதி துறைகள் அமைச்சர் ராஜகண்ணப்பனிடம் ஒப்படைக்கப்பட்டது. செந்தில் பாலாஜி வகித்து வந்த மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமியிடம் கூடுதல் பொறுப்பாக ஒப்படைக்கப்பட்டது. செந்தில் பாலாஜி வகித்து வந்த மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கரிடம் கூடுதல் பொறுப்பாக ஒப்படைக்கப்பட்டது.